வணக்கம் மக்களே. champions trophy தொடர்ல இந்திய அணி இறுதி போட்டியில பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை எதிர்கொள்றாங்க. இந்த போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை துபாயில நடக்க போகுது. இந்த போட்டி மழையால தடைபட்டா ரிசர்வ் டே மார்ச் பத்தாம் தேதி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா துபாயில இப்போ மழைக்கு வாய்ப்பே இல்ல அப்படின்ற சூழல் தான் நிலவுது. இந்த தருணத்துல champions trophy இறுதி போட்டிக்கு அப்புறமா சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து rohit sharma ஓய்வு பெற இருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. வர ஏப்ரல் மாதம் வந்தா rohit sharma முப்பத்தெட்டு வயசை நிறைவு செஞ்சிருவாரு. rohit sharma ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிரடியா ஆடி ரன்கள் சேர்க்க உத்வேகத்துல விளையாடி வந்துட்டு இருக்காரு. இதனால rohit sharmaவால பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. அதோட rohit sharmaவோட உடல் தகுதியும் அவருக்கு கை கொடுக்கல. இதன் காரணமா champions trophy தொடர ஜெயிச்சதுக்கு அப்புறம் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற rohit sharma முடிவு எடுத்திருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. இருந்தாலும் டெஸ்ட் போட்டிகள்ல தொடர்ந்து ஒரு வருஷம் வரைக்கும் rohit sharma விளையாடலாம் அப்படின்னு தெரியுது. வெறும் ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக rohit sharma தொடர்ந்து விளையாட முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதனால rohit sharma champions trophy கோப்பையை வென்றாலும் வெல்லாவிட்டாலும் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவது உறுதி அப்படின்ற தகவல் மட்டும் வெளியாயிருக்கு. ஏற்கனவே டி டுவெண்டி உலக கோப்பையை வென்றதுக்கு அப்புறமா rohit sharma, virat kohli, Jadeja இவங்கெல்லாம் இனி சர்வதேச டி டுவெண்டி போட்டிகள்ல விளையாட போறது கிடையாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இதே மாதிரி ஒரு முடிவை champions trophy தொடருக்கு அப்புறம் rohit sharma, Jadeja போன்றோர் முடிவெடுக்கலாம். விராட் கோலிக்குமே முப்பத்தாறு வயசு ஆகுது. ஆனா அவர் நல்ல உடல் தகுதியோட தான் இருக்காரு. அவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வரைக்குமே விளையாட முடியும் அப்படின்னு தெரியுது. rohit sharma ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டாரு அப்படின்னா ஒரு சகாப்தம் இந்திய கிரிக்கெட்ல முடிவுக்கு வந்துரும். அதே மாதிரி rohit sharma தனக்கு அப்புறம் இந்தியன் டீமை லீட் பண்ற கெப்பாசிட்டி ருத்ராஜ்க்கு தான் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதோட இனிமே அவர் தான் இந்தியன் டீமை லீட் பண்ணணும் அப்படின்னு rohit sharma தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்தியா ஏ டீமுக்கு ருத்ராஜ் தான் கேப்டனாவே இருக்காரு. rohit sharma ஓய்வுக்கு அப்புறமா rohit sharma விருப்பப்படியே கேப்டனா ருத்துவை பார்க்க முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்போ இறுதி போட்டியில நியூசிலாந்து அணியும் இந்தியாவும் மோதுறாங்க. இதனால இந்திய அணி தீவிர வலைப்பயிற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. பிட்ச் சுழலுக்கு சாதகமா இருக்கிறதுனால பேட்டர்கள் எல்லாருமே ஸ்பின்னர்களை வச்சு தீவிரமான பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி வீரர்கள் பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டு இருக்கும் போது கேப்டன் rohit sharma மற்றும் hardik pandya ரெண்டு பேரையுமே தனியா கூப்பிட்ட கௌதம் கம்பீர் சில பேட்டிங் அறிவுரைகளையும் கொடுத்திருக்காரு. அது வரைக்கும் ஸ்பின்னர்களுக்கு எதிராக சாதாரணமா பயிற்சி செஞ்சு வந்துட்டு இருந்த ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் ஸ்பின்னர்களோட பந்தை தூக்கி அடிச்சு பயிற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட அடுத்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இந்த ரெண்டு பேரும் தொடர்ந்து பெரிய ஷாட்ஸ் ஆடி பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. துபாய் பிட்ச் சுழலுக்கு சாதகமா இருக்கிறதுனால வேகப்பந்து வீச்சாளர்களை அதிகமா பயன்படுத்த மாட்டாங்க. பவர் பிளே மற்றும் டெத் ஓவர்களின் போதுதான் வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கும். பவர் பிளேயின் போது rohit sharmaவால அடிச்சு ஆட முடியும். அதே மாதிரி டெத் ஓவர்களின் போது hardik pandya இருப்பாரு. ரெண்டு பேராலையுமே அடிச்சு ஆட முடியும். இதனாலதான் இந்த ரெண்டு பேரையும் தொடர்ந்து பெரிய ஷாட்ஸ் ஆடி பயிற்சி மேற்கொள்ள கம்பீர் சொல்லியிருந்திருக்காரு. இந்த வெற்றி யாருக்கு சொந்தமாக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.